இந்தியாவில் இதுவரை 3395 பேருக்கு கோவிட் தொற்று உறுதி செய்யப்பட்டுள்ளதாக மத்திய சுகாதாரத்துறை தெரிவித்துள்ளது. நேற்று ஒரே நாளில் மட்டும் 685 பேருக்கு தொற்று பாதிப்பு கண்டறியப்பட்டுள்ளது. கடந்த 24 மணி நேரத்தில் 4 பேர் இறந்துள்ளனர். கோவிட் தொற்று பரவலை எதிர்கொள்ள அனைத்து மாநிலங்களும் தயார் நிலையில் இருக்க மத்திய சுகாதாரத்துறை அறிவுறுத்தியுள்ளது. டில்லி, மகாராஷ்டிரா, ஹரியானா, உத்தரப்பிரதேசம், ராஜஸ்தான், சத்தீஸ்கர், அஸ்ஸாம், மேற்குவங்கம் ஆகிய 8 மாநிலங்களில் 15 இடங்களில் NIA அதிகாரிகள் சோதனை நடத்தினர். பாகிஸ்தான் உளவு அமைப்புடன் தொடர்பில் இருப்பதாக சந்தேகிக்கப்படும் நபர்களின் வீடுகள் உள்பட பல்வேறு இடங்களில் இந்த சோதனை நடந்தது. இதில் நிதி ஆவணங்கள், டிஜிட்டல் சாதனங்கள் உள்பட பல்வேறு பொருட்கள் பறிமுதல் செய்யப்பட்டுள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. சென்னையில் வணிக பயன்பாட்டிற்கான 19 கிலோ எடை கொண்ட சிலிண்டர் விலை ரூபாய் 25 குறைந்துள்ளது. ரூபாய் 1906க்கு விற்கப்பட்டு வந்த கேஸ் சிலிண்டர் விலை ரூபாய் 1881க்கு விற்பனை செய்யப்படுகிறது. வீட்டு பயன்பாட்டிற்கான 14.2 கிலோ சிலிண்டர் விலை மாற்றம் இன்றி 868.50 ரூபாய்க்கு விற்பனை செய்யப்படுகிறது. 5 மாநிலங்களுக்கு புதிய கவர்னர்களை நியமிப்பதற்கான வேலைகளை மத்திய அரசு துவங்கியுள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. இதில் தமிழகத்தைச் சேர்ந்த பாரதிய ஜனதா மூத்த தலைவர் ஒருவரும் கவர்னராக நியமிக்கப்பட வாய்ப்பு உள்ளதாக கூறப்படுகிறது. பல ஆண்டுகளாக திமுகவை கடுமையாக விமர்சித்து வரும் அவருக்கு கவர்னர் பதவி நிச்சயம் என்கின்றனர். திமுக பொதுக்குழு கூட்டத்தில் பங்கேற்பதற்காக மதுரை சென்ற ஸ்டாலின் தனது சகோதரர் அழகிரியின் வீட்டிற்கு சென்றார். அவரை அழகிரி கட்டி தழுவி வீட்டிற்குள் அழைத்து சென்றார். ஸ்டாலினுக்கு விருந்து கொடுத்து மகிழ்ந்தார். 11 ஆண்டுகளுக்கு பிறகு அழகிரி வீட்டுக்கு ஸ்டாலின் சென்றுள்ளார். அங்கு கட்சியினர், குடும்பத்தினர் என யாரையும் ஸ்டாலின் அழைத்து செல்லவில்லை. பாமக விதிகளின்படி நிறுவனர் ராமதாசுக்கு தான் முழு அதிகாரம் உள்ளது என வன்னியர் சங்க தலைவர் அருள்மொழி தெரிவித்துள்ளார். பொதுக்குழுவில் முடிவெடுத்துதான் விதிகளில் மாற்றம் செய்ய வேண்டும். ஆனாலும் ராமதாசின் முடிவுகளை தான் பொதுக்குழு அங்கீகரிக்கும். பிரச்சினைகளுக்கு தீர்வு தேடி விரைவில் பொதுக்குழுவை கூட்டுவோம் என்றும் கூறியுள்ளார். நாட்டின் பிரதமர் சொல்வதை கேட்காமல் பாகிஸ்தான் சொல்வதை கேட்கும் எதிர்க்கட்சித் தலைவர் ராகுலை பாகிஸ்தானின் தூதராக நியமிக்கலாம் என பாரதிய ஜனதா கரு நாகராஜன் விமர்சித்துள்ளார். அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமியை குறித்து விமர்சித்து பேசிய தவெக தேர்தல் பிரச்சார மேலாண்மை செயலாளர் ஆதவ் அர்ஜுனாவுக்கு நடிகர் தாடி பாலாஜி கண்டனம் தெரிவித்துள்ளார். எடப்பாடி பழனிசாமியை ஆதவ் அர்ஜுனா ஒருமையில் பேசியது கண்டனத்திற்கு உரியது. கட்சியில் நடக்கும் பிரச்சினைகளை தவெக தலைவர் விஜய் நேரடியாக கண்காணித்து நடவடிக்கை எடுக்க வேண்டும் என கேட்டுக் கொண்டார்.
கன்னடம் குறித்து நடிகர் கமல்ஹாசன் பேசியது சர்ச்சையான நிலையில் இதுபற்றி நடிகர் சிவராஜ்குமார் கருத்து தெரிவித்துள்ளார். கன்னடம்தான் எனது முதல் மொழி, அதில் எந்த சந்தேகமும் இல்லை. எல்லா மொழிகளும் எனக்கு முக்கியம். கன்னடம் எனது தாய்மொழி. கன்னடத்திற்காக என் உயிரையும் கொடுப்பேன். கர்நாடகாவிற்கு ஒரு பிரச்சினை வரும்போதெல்லாம் நான் முதலில் அங்கு வருவேன் என கூறினார். தமிழகத்தில் நடக்கும் ரயில்வே திட்டங்களுக்கு மத்திய பட்ஜெட்டில் 6,626 கோடி ரூபாய் ஒதுக்கீடு செய்யப்பட்டது. இதில் 10 ரயில் திட்டங்களுக்கு ஒதுக்கிய 600 கோடி ரூபாய் நிதியை மட்டும் தெற்கு ரயில்வே பொது மேலாளர் RN Singh திருப்பி அனுப்பியுள்ளார். ரயில்வே திட்டங்களுக்கு தமிழக அரசு ஆர்வம் காட்டவில்லை என கடிதத்தில் குறிப்பிட்டுள்ளார். தமிழக சட்டசபை தேர்தல் 2026 ஏப்ரல் மாதம் நடக்கவுள்ளது. இதையொட்டி 234 சட்டசபை தொகுதிகளுக்கும் வாக்காளர் பதிவு அதிகாரிகள் நியமிக்கப்பட்டுள்ளனர். சட்டசபை தொகுதி வாரியாக நியமிக்கப்பட்டுள்ள வாக்காளர் பதிவு அதிகாரிகளின் விவரங்களை தமிழக தலைமை தேர்தல் அதிகாரி அர்ச்சனா பட்நாயக் வெளியிட்டுள்ளார். பெங்களூருவில் போக்குவரத்து நெரிசலை தவிர்க்க 40,000 கோடி ரூபாய் மதிப்பில் சுரங்கப்பாதை அமைக்கும் திட்டத்துக்கு அம்மாநில அரசு ஒப்புதல் வழங்கியுள்ளது. இதனால் ஓசூரில் விமான நிலையம் அமைப்பதில் சிக்கல் ஏற்படலாம் என தகவல் வெளியாகியுள்ளது. தென்காசி மாவட்டம் குற்றாலம் அருவிகளில் கடந்த ஒரு வாரமாக கடும் வெள்ளப்பெருக்கு ஏற்பட்டதால் சுற்றுலா பயணிகள் குளிக்க தடை விதிக்கப்பட்டு இருந்தது. வெள்ளம் குறைந்ததால் இன்று காலை முதல் சுற்றுலா பயணிகள் குளிக்க அனுமதிக்கப்பட்டனர். இதனால் ஏராளமானோர் காலையிலேயே அருவிகளில் உற்சாகமாக குளித்து மகிழ்ந்தனர். தெலுங்கானாவில் SBI ATM மையத்திற்கு அதிகாலை காரில் வந்த கொள்ளையர்கள் அங்கிருந்த மிஷினை கேஸ் கட்டர் கொண்டு உடைத்து அதிலிருந்து ரூபாய் 20 லட்சத்தை கொள்ளையடித்து சென்றனர். ATM மையத்திற்கும் தீ வைத்து தப்பிச் சென்ற சம்பவம் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. ஐதராபாத்தில் நடந்த 72வது உலக அழகி போட்டியில் தாய்லாந்தின் ஓபல் சுஜாதா சுவாங்ஸ்ரீ உலக அழகியாக தேர்வு செய்யப்பட்டார். கடந்த ஆண்டின் உலக அழகி கிறிஸ்டினா கிரீடத்தை அணிவித்து கௌரவித்தார். வடகிழக்கு மாநிலங்களான அஸ்ஸாம், அருணாச்சல பிரதேசம், மேகாலயா, மணிப்பூர், மிசோரம் உள்ளிட்ட மாநிலங்களில் கனமழை கொட்டி வருகிறது. மக்களின் இயல்பு வாழ்க்கை பாதிக்கப்பட்டுள்ளது. கனமழையால் ஏற்பட்ட வெள்ளம் மற்றும் நிலச்சரிவில் சிக்கி இதுவரை 32 பேர் இறந்துள்ளனர். அஸ்ஸாம் மேகாலயா தேசிய நெடுஞ்சாலை கனமழை காரணமாக துண்டிக்கப்பட்டுள்ளது. துண்டிக்கப்பட்ட சாலையை சரி செய்யும் பணிகள் துரிதமாக நடைபெறுகிறது. தேனி மாவட்டத்தில் பரவலாக பெய்த மழை காரணமாகவும் முல்லை பெரியாறு அணையிலிருந்து திறக்கப்படும் தண்ணீரின் அளவு அதிகரித்து இருப்பதாலும் வைகை அணைக்கு நீர்வரத்து அதிகரித்துள்ளது. வினாடிக்கு 1887 கன அடியாக நீர்வரத்து அதிகரித்துள்ளதால் அணையின் நீர்மட்டம் ஒரே நாளில் ஒரு அடி உயர்ந்து 55.36 அடியாக உள்ளது. தென்காசி மாவட்டம் வடகரை பகுதியைச் சேர்ந்தவர் ஜிந்தாமதா நகைக்கடை வைத்துள்ளார். இவரிடம் நகை வாங்கி தருவதாக கூறி 20 லட்சம் ரூபாயை 2 பேர் பறித்துச் சென்றனர். கேரளாவுக்கு சென்ற அவர்களை கேரள போலீஸ் உதவியுடன் இலத்தூர் போலீசார் கைது செய்தனர். அவர்கள் நஸ்ருதீன், ரியாஸ்கான் என்பது தெரியவந்தது. மூளையாக செயல்பட்ட கிருஷ்ணன் என்பவரையும் போலீசார் கைது செய்தனர்.
கால்வாய் புனரமைப்பு பணிகளுக்காக குடியிருப்புகள் இடிக்குமாறு டெல்லி உயர்நீதிமன்றம் உத்தரவிட்டிருந்த நிலையில் டெல்லி ஜங்புரா பகுதியில் தமிழர்கள் வசிக்கும் மதராசி முகாமில் கால்வாயை ஒட்டியுள்ள குடிசை வீடுகள் இடிக்கப்பட்டது. 50 கிலோமீட்டர் தொலைவில் தமிழர்களுக்கு மாற்று இடம் ஒதுக்கப்பட்டுள்ளது. 60 ஆண்டுகளாக வசித்து வரும் நாங்கள் அங்கு இடம் பெயர்ந்தால் தங்களின் வாழ்வாதாரம் பாதிக்கப்படும் என தமிழர்கள் வேதனை தெரிவித்தனர்.